பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்ம ஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோக ஞான சித்தர் ராஜகுரு சரணம். அம்மா, இன்னைக்கு ரொம்ப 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 முக்கியமான ஒரு விஷயத்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிற விரும்புகிறேன். இந்த போன மாதம் இந்த மாதம் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ள வந்து இளவட்ட பிள்ளைங்க, அதாவது சின்ன வயசு பிள்ளைங்க, காலேஜ் படிக்கிற பிள்ளைங்க, தாய் தகப்பனை காப்பாற்றக்கூடிய பிள்ளைங்க, இந்த குழந்தைகள்லாம் என்ன பண்ணுதுங்கன்னா சூசைட். எப்படின்னா தூக்கு போட்டுக்கிறது, இல்லைன்னா வண்டியில் போய் விழுந்துடுறது, இல்லை வண்டியை கொண்டு போய் மோதி இறக்குறது. சின்ன சின்ன இளவட்ட பசங்க. ரெண்டு ஆபீசருங்க ரெண்டு பேரும் வந்திருந்தாங்க, அம்மாவும் அப்பாவும். அவங்க வந்திருந்து அவங்க பையன் இறந்துட்டாங்க அப்படின்னு ம அழுதுட்டு அவங்க மனவேதனையில் வந்து வந்திருந்தாங்க. என்ன ஒரு பெரிய கொடுமை அப்படின்னா, அந்த பிள்ளைய வந்து காலேஜ் படிக்க வச்சுருக்காங்க. அம்மா வீட்டு வழியிலையும் சிறு வயசுலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படித்து முன்னுக்கு வந்து வேலை பார்க்கக்கூடிய தகுதியை உருவாக்கி அவங்க சொந்தமாக இடம் கிடம் வாங்கி அதை பிள்ளைகளை நம்ம கஷ்டம் போயிடுச்சு, பிள்ளைய வந்து கஷ்டப்படக்கூடாதுன்னு லேப்டாப் வாங்கி கொடுக்க, அந்த பிள்ளைகளுக்கு வண்டி வாங்கி கொடுக்க, படிப்புக்கு பணம் கொடுக்க, பிள்ளைகளுக்கு எல்லா சௌரியங்களையும் செய்து கொடுக்க, இந்த மாதிரி அம்மா பண்ணியிருக்காங்க. அப்பாவும் வந்து ஒரு ஆபீசர் தான். அவரும் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அவரும் வந்து சிறு வயசுல இருந்தே அண்ணன் தம்பி அக்கா தங்கையோட பிறந்தவர். சிறு சொத்து பற்றி இல்லாமல் வாடகை வீட்டிலேயே இருந்து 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 ஒரு வீடு இடம் வீடு மாறி ஈறி போய் கஷ்டப்பட்டு ஒரு ஆபீசர் ஆகி அந்த நம்ம பட்ட துன்பம் பிள்ளை படக்கூடாதுன்னு அவரும் அந்த குழந்தைகளுக்காக என்ன தேவையோ எல்லாமே பூர்த்தி பண்ணி வச்சுட்டு அவங்களுடைய ஆசைபாசங்களை தொலைச்சிட்டு இவங்களுக்காகவே வாழ்க்கையை மாற்றி அமைச்சிட்டு ரெண்டு பேரும் வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. ரெண்டு பேருமே வந்து ஒருத்தவங்க நைட்டு வேலைக்கு போயிடுவாங்க, ஒருத்தவங்க பகல் வேலைக்கு போயிடுவாங்க, பகல் வேலைக்கு போயிட்டு நைட் வேலைக்கு போயிடுவாங்க. ஆக மொத்தம் வந்து ரெண்டு பேரும் பிள்ளைகளுக்காகவே வந்து ஒரு நாள் லீவு கூட கிடைக்காம அந்த மாதிரி ஒரு ஆபீசராக ஒரு முக்கியமான துறையில் அவங்க வேலை செய்கிறாங்க. இதுக்கு இடையில இந்த குழந்தைய வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு அதுக்கு ஸ்கூல் பருவம் முடிஞ்சு அப்போல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ காலேஜுக்குன்னு அனுப்பும்போது அந்த பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து நல்லா நேசிச்சிருக்கான் ஒருதலை பட்சமாக. அந்த பொண்ணு பையன் பார்த்தா அப்படி தங்க ரதம் மாதிரி சினிமா ஸ்டார் மாதிரி இருக்காப்புல, அவ்வளோ அழகுன்னா அழகு. பெரிய பெரிய நடிகர்களுக்கு ஒப்பிட்டு பார்த்தா கூட தோற்று போயிடும், அவ்வளோ அழகு இந்த பையன். அந்த பையன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கான் ஒரு தலை பட்சமாக. அதாவது இவங்க வந்து இவ்வளோ வசதி வாய்ப்பு தேடி கொடுத்து கரெக்டாக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, பிள்ளைகளை வீட்டை விட்டு வெளியேற்றாமல் டியூஷன்னா டியூஷன், படிப்புனா படிப்பு, வீட்டிலையே வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, வெளியே போக மாட்டாங்க, கலகலன்னு பேச மாட்டாங்க, யாரோடையும் உறவாட மாட்டாங்க. இவங்களே ஒவ்வொரு இதாக வந்து எடுத்துகிட்ருக்காங்க. நான் நான் நல்லா சொல்கிறத கேளுங்க, ஒரு தாயாக சொல்கிறேன், நீங்கள் தவறாக எண்ண வேணாம். எப்படி பெண்கள் மாதவிடை எடுக்கிறாங்களோ அதே மாதிரி ஒழுக்கமுள்ள ஆண்களுக்கு வந்து மாதவிடை மாதிரி அந்த மொத மொத வந்து சுய இன்பத்துக்கு உள்பட்டு கையில் பண்ணும்போது அவங்களுக்கு ரத்தம் வந்து வெளிப்படும். அந்த விறப்புத்தன்மையிலேருந்து ரத்தங்கள் வந்து அதிகமாக கசிவு ஏற்படும். அப்போ இவங்க என்ன நினச்சிக்கு இந்த மாதிரி பண்ணும்போது அந்த பையன் வந்து க ரத்தங்கள் கசியவும் அதை வந்து இவங்க வந்து பெண்கள் எப்படி அந்த துணி பயன்படுத்துவாங்க, பேட்டர்னு பயன்படுத்துவாங்களோ அதே மாதிரி பயன்படுத்தியிருக்காப்புல. அப்போ வந்து நம்ம வந்து பெண்ணாக இருப்போமோன்னு இவருக்குள்ளேயே ஒரு இது. ஆனாலும் அவர் வந்து ஆண்மைத்தன்மை உள்ளவர் தான் அப்படிங்கிறதும் ஏற்றுக்க முடியல, பெண்மைதானுங்கிறதும் அவர் ஏற்றுக்க முடியல. இது நிறைய ஆண்களுக்கு இது வந்து நடந்துட்டுருக்கு. இப்போ உள்ள இந்த இளவட்ட பசங்களுக்கு, அதாவது எல்லாமே யூடியூப் அது இதுன்னு பார்த்து பிள்ளைய வந்து முக்காவாசி கெட்டுட்ருக்குங்க. அப்போ அந்த பிள்ளை என்ன பண்ணியிருக்காப்புல, அந்த தம்பி அந்த பொண்ணு வெறுக்கவும், ஒருவேளை நம்மகிட்ட அன்பு இல்லையோ, அன்புனா அவங்க அம்மாட்ட போய் கேட்டிருக்காப்புல, அன்புனா என்னம்மா, அன்புனா என்னன்னா, அப்போ கூட அவங்க அம்மா வந்து சுதாரிக்கலை, பிள்ளை இப்படி கேட்குறானேன்ட்டு. அவங்க வேலை விஷயமாவே வளர்ந்துட்டான் அவன், ஒரு ஒரு கல்யாண பருவத்தில் ஒரு மீசை இசையெல்லாம் வச்சு ஆள் ஆட்ட சாட்டமாக இருக்கும்போது பிள்ளைய நம்ம எதுவும் இதெல்லாம் பண்ணக்கூடாது, பேசக்கூடாதுன்னு, அது ரொம்ப பெரிய தப்புமா. தயவு செய்து ஆண் குழந்தைகளே அவங்கவுங்க அப்பா எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும். அதாவது தவறான இதுன்னு சொல்லிட்டு நம்ம அதை பூசி முழுகிக்கிட்டு இருக்கோம்ல, அது ரொம்ப ரொம்ப தப்பு. எல்லாத்தையும் கற்றுக் கொடுக்கணும். ஒரு பெண்ணுன்னா இப்படி தான், அந்தந்த எப்படி மாதவிடையை வந்து அந்த பருவம் வரும்போது மாதவிடை ஆகுமோ அதே மாதிரி ஒரு ஆண் ஒரு பெண்ணு கூட இணையும் போது அது வந்து அந்தந்த நேரத்துக்கு அந்தந்த உறுப்பு செயல்படும் அப்படிங்கிறத தெக்க தெளிவாக அப்பா அம்மாருக தான் அந்த பிள்ளைக்கு வந்து உணர்த்தணும். இதை அப்பாவும் விலகி போயிடுறாங்க அப்படின்னா தாய் வந்து உணர்த்த முடியாது. நான் ஒரு தாயாக இருந்தாலும் சூட்சமமாக சொல்கிறேன் எல்லாத்துக்கும். இதுவே சில பேருக்கு கொச்சையாக இருக்கும், இருந்தாலும் பரவாயில்லைன்னு நான் சொல்கிறேன். நிறைய குழந்தைகள் வந்து அது அவங்க திருநங்கையா இல்லை நம்ம ஆண்மைக்குரியவங்களா, நம்ம திருங்க திருநங்கையா ஆனால் இதை வந்து இந்த சமுதாயம் நம்மளை ஏற்றுக்குமா, இல்லை அம்மா ஏற்றுக்குவாங்களா, இல்லை அப்பா ஏற்றுக்குருவாங்களா? அவங்க கஷ்டப்பட்டு வந்த பாதையை மறைச்சி தான் இந்த பிள்ளைகளை வளர்த்திட்டு இருக்காங்க. இவங்க நினச்சிக்கிறது அப்பா அம்மா பெரிய கோடீஸ்வரவங்க, அப்பா அம்மா நல்லா இருக்காங்க, அப்போ ஒரு கௌரவ பிரச்சனை வரும் அப்படிங்கிறது அது தவறு. அதே மாதிரி அப்பா அம்மா கஷ்டத்தை பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கணும். நான் இப்படி வந்தேன், இப்படி வந்தேன், இந்த மாதிரி கஷ்டப்பட்டு வந்தேன், இப்படி படித்து வந்தேன், இப்படி. அதே மாதிரி பிள்ளைகளோட வந்து உரையாடணும், பிள்ளைகளுக்கு நல்லது கெட்டது சொல்லி கொடுக்கணும். அதே மாதிரி நீ யாரை நேசிக்கிறீங்க இங்கே பாரு, கூட பிறந்தவங்களே அஞ்சு வயசில் அண்ணன் தம்பி, பத்து வயசில் பங்காளியாக கோர்ட்டு வரையும் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நீ யாரை நேசிக்கிறியோ அவன் உன்னை முழுசியாக பொண்ணா ஆனா உன்னை முழுசு முழுசாக புரிஞ்சுக்கறலன்னா அவங்களுக்காக நீ சூசைட் பண்ணாத.
உன்னை பீ எடுத்து மூத்திரம் எடுத்து உன்னை படிக்க வச்சு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சு பெரிய ஒரு இங்கிலீஷ் மீடியத்தில் சேர்த்து உன்னை இந்த காலேஜ்லாம் அனுப்பிச்சு நீ எவ்வளோ துன்பங்களை கடந்து வந்திருக்கணும். இவங்க ஆசைப்பட்ட ஒரு பொருளுகளெல்லாம் எவ்வளோ இழந்திருக்கணும், உங்களுக்காகவே அவங்க வந்து வச்சிருக்கணும். அப்போ இதெல்லாம் தூக்கி போட்டு மறந்துட்டு ஒரு நிமிஷத்தில் தூக்கு போடுறதோ மருந்து சாப்பிட்றதோ தன்னை வந்து விரக்தியாக நெகட்டிவாக அவங்க சித்தரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் இனி வரப்போகிற ஆண் குழந்தைகளுக்காகவும் இந்த பதிவு தயவு செய்து உங்களுடைய உறுப்புக்கள் வேலை செய்யும் நேரத்தில் வேலை செய்யும், அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்துறாதீங்க. இன்னொரு இடத்துல வந்து ஒரு வாய் பேசாத குழந்தையோடைய அவருடைய மக ஒரே ஒரு மகன், அந்த பையனும் அதே மாதிரி தன்னுடைய ஆண்மை வந்து சரியில்லையோன்ட்டு தவறான பெண்ணு இடத்துல போய் அந்த இடத்துல குழந்தையோட ஒரு பெண்ணை திருமணம் பண்ணியிருக்காரு. அந்த பெண்ணுக்காகவே இவருடைய வாழ்க்கையை பணையம் வச்சு அந்த பொண்ணுக்காகவே வாழ்ந்துட்டுருக்காரு. அந்த பொண்ணுக்காகவே இவர் வாழ்க்கையும் சர்வ நாசம் பண்ணிட்டாரு. அப்போ இப்படி ஒவ்வொரு ஆண்களும் வந்து அழிஞ்சிட்டு போறீங்க. ஒரு ஒரு ஆண்கள் வளர்ந்து வர்றது இந்த நாட்டை ஆளக்கூடிய தன்மை ஒரு ஆண்கள் கையில் இருக்குது, ஒரு குடும்பத்தை ஆளக்கூடிய ஒரு இது இருக்குது. அப்படி இருக்கும்போது எந்த ஆணும் தவறான முடிவு எடுக்கக்கூடாது. எல்லா ஆண் பிள்ளைகளும் என் பிள்ளைகங்கிறதுக்காக இதை ஒரு வலி உள்ள தாய் வந்து என்கிட்ட அழுது கதறி போனதுனால இந்த பதிவை உங்களுக்கு எல்லாத்துக்கும் பதிவிடுறேன். இருக்கிற பிள்ளைகளாவது தன்னை நேசிங்க, தன்னை வந்து எந்த விதத்துக்கும் ஒப்பிட்டு தாழ்வு மனப்பான்மை கொண்டு வராதிங்க. முயற்சி செய்யுங்க, வெற்றி உங்களுக்கு. ரெண்டாவது, நீங்கள் நெகட்டிவாக திங்க் பண்ணவே பண்ணாதீங்க. அப்படியே உங்களுக்குன்னா எங்கேயோ ஒரு டாக்டரையோ எதையோ போய் ஆலோசனை பண்ணி செக் பண்ணி பாருங்கள். எதுக்குனாலும் நம்ம உடலை நம்ம அழிக்க அழிக்கக்கூடிய உரிமை நமக்கு இல்லை. தாய் தகப்பன் இவ்வளோ கொண்டு வந்தாங்க, அவங்களுக்கு நன்றி கடனாக நம்மை நாமே காப்பாற்றி பிறரையும் காப்பாற்றணுங்கிற எண்ணத்தையும் உறுதிமொழியும் நீங்கள் எடுத்துக்கிறங்க. வாழ்க வளமுடன். ஹரஹர மகாதேவ்.